வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 10/2/2024 அதிகாலை 4:34 தை அமாவாசை திதியானது முடிவடையுது. அமாவாசை திதிக்கு முந்தைய ஒரு மணி நேரமும் பிந்தைய ஒரு மணி நேரமும் சோடசக்கலை நேரம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது காலை 3:34 5:34 வரைக்கும் இந்த பிரபஞ்சத்திடமிருந்து நமக்கு தேவையானதை பெற்றுக் கொடுக்கும் அற்புதமான நேரம் சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறத பத்தி நிறைய பதிவு நான் சொல்லியிருக்கேன். அதாவது சித்தர்களும் முனிவர்களும் தேவர்களும் வரம் பெற்ற நேரம் அது. அதுவும் அதிகாலை பொழுதுல பிரம்ம முகூர்த்த நேரத்துல வரும்போது அது எத்தனை சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அந்த நேரத்துல உங்கள் தீராத கடன் பிரச்சனை தீர, நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேற, வாழ்க்கையில என்னால என் பிரச்சனையை தீர்க்கவே முடியல அப்படிங்கிற மனநிலையில இருக்கிறவங்கெல்லாம் இந்த நாள்ல இந்த நேரத்துல இந்த ஒரே ஒரு விஷயத்தை செய்யுங்க. மிகவும் எளிமையான பரிகாரம் தான். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி, வாழ்வை வளமாக்கும் வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதிகாலை இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் நிலைவாசல்லையும் ஒரே ஒரு தீபம் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றுங்க. குளிச்சுட்டு தான் செய்யணுமாங்க அப்படின்னா கணக்கு இல்லைங்க. கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு, நல்லா முகம் கழுவிட்டு மனதார உங்கள் இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு தீபம் ஏற்றி வைங்க. 30 முக்கோடி தேவர்களின் அருளாலும் ஆசியாலும் உங்கள் தீராத பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். மகாலட்சுமி தாயாரின் அருட்கடாட்சம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப எளிமையான விஷயம்தான். தவறாமல் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.